விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
முகமது ஷேக் ரிசான் அமானி என்றவர், இவர் மன்னாரில் வந்து பெரிய காணி கொள்ளையில் ஈடுபடுற ஒரு மாஃபியா கும்பல்ற தலைவர். இவர் வந்து பழைய அமைச்சர் பதியுதீன் அவர்களோட இருந்தவர்.
பேர் முகமது ரிஷான் ஷேக் அமானி. மன்னாரை சேர்ந்த பிரியதர்ஷினி சொல்கிற பெண் வந்து குற்றச்சாட்டான வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க.
என்னோட காணிகள் கிட்டத்தட்ட ஒரு 6000 ஏக்கர் என்ற பரம்பரை என்னோட பூட்டனாருக்கு சொந்தமான காணிகள் மன்னாரில் ஒரு காணி கொள்ளை கும்பலால் சூறையாடப்பட்டு வந்து கொண்டிருக்குது.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
எனது பெயர் பிரியதர்ஷினி ரொட்ரிகோ. நான் பேசாலையில், மன்னார் பேசாலையிலிருந்து வந்திருக்கிறேன். என்னோட காணிகள் கிட்டத்தட்ட ஒரு 6000 ஏக்கர் என்ற பரம்பரை என்னோட பூட்டனாருக்கு சொந்தமான காணிகள் மன்னாரில் ஒரு காணி கொள்ளை கும்பலால் சூறையாடப்பட்டு வந்து கொண்டிருக்குது. இது சம்பந்தமாக பல இடங்களில் முறைப்பாடுகள் பதிவு செய்திருந்தேன். சில வழக்குகள் இப்பவும் நீதிமன்றத்தில் நிலுவையில் போய்கொண்டிருக்குது. இருந்தாலுமே நான் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு இதுகால வரையில் எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் சரியான முறையில் எடுக்கப்படவில்லை. நாங்கள் பதிவு செய்த முறைப்பாட்டுக்கு எங்களுக்கு எதிரானவர்கள் கொடுத்த முறைப்பாட்டுக்கு தான் எனக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுத்து 3 தரம் கிரிமினல் கேஸ் போட்டு குற்றவாளி ஆக்குறதுக்காக நிறைய வேலைகளை ஒரு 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 சாரார் செய்து கொண்டிருக்காங்க. அதில் வந்து முதலாவதாக வந்து முகமது ஷேக் ரிசான் அமானி என்றவர், இவர் மன்னாரில் வந்து பெரிய காணி கொள்ளையில் ஈடுபடுற ஒரு மாஃபியா கும்பல்ற தலைவர். இவர் வந்து பழைய அமைச்சர் பதியுதீன் அவர்களோட இருந்தவர். இவர்ற தலைமையில் தான் மிச்ச ஆட்கள் எல்லாருமே வந்து, அதாவது நூறு முகமட் அஜீவத் என்று சொல்கிறவர், அலியார் செய்யது காசிம் அசீம் என்று சொல்கிறவர், சுலைமான் இல்முதீன் என்றவர், அருளப்பு அமிர்தநாயகம் தட்குரூஸ், அப்துல் நூர் முகமட் அஜீவத், முகமது இஸ்மாயில் ரிலான், ரைஸ் ராஃபிக், ஆமீம் நஃபி, இப்படி ஒரு பெரிய ஒரு குழு இருந்து கொண்டு இந்த மாதிரி மன்னாரில் இப்படி அவங்களோட தேவைக்காக பல வெளிநாட்டு பல்பொருள் வாணிப கொம்பளிகளை நிறுவனங்களை கொண்டு வந்து பொதுமக்கள காணி, சிலது அரச காணி, அப்படி நிறைய என்ற காணிகள் என்ற இடம் மட்டும் இல்லை, நிறைய பேர் இதுகளை இரவோட இரவு தூண்களை போட்டு காணியை அடைச்சி களவா அவங்க அத்துமீறி அதுக்குள்ளே எல்லா வேலைகளும் பனைமரங்கள் தட்டி அப்படியெல்லாம் காடு அழித்து பல நிறுவனங்களுக்கு விற்பனை செய்கிறாங்க. இது சம்பந்தமாக பல முறைப்பாடுகள் போலீஸாரில் பதியப்பட்டும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்க இல்லை. 2024 200 பனைமரங்கள் எரிக்கப்பட்டது. அதுக்கு வந்து டிஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு, ஐஜி ஆஃபீஸில் முறைப்பாடு கொடுத்துருந்தோம். அதுக்கும் எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் எடுக்க இல்லை. இந்த குறித்த காணி கும்பல் வந்து தொடர்ச்சியாக அவங்களோட வேலையை செய்து கொண்டே இருக்கிறாங்க. எந்த ஒரு பயமும் இல்லை, எந்த ஒரு சட்ட நடவடிக்கையும் இதுவரை அவங்களுக்கு மேலே பாயவில்லை. அதனால் அவங்க கோடிக்கணக்கான இந்த தொழிலில் வந்து அவங்க கோடிக்கணக்கான லாபங்களை பார்த்ததால மற்றவங்களோட காணியை பிடிச்சி விற்கிறத இதை அப்படியே ஒரு சொந்த தொழிலாக செய்து கொண்டு இருக்காங்க. இதுக்கு முதலிருந்த அரசாங்கம் வந்து எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இப்போ வந்து இந்த பரம்பரை சொத்தை எனக்கு மீட்டு தர சொல்லியும் இந்த காணி கொள்ளையர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து இந்த மன்னாரில் நடக்கிற இந்த இந்த பெரிய இந்த களவை நிப்பாட்டுறதுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். சரியா?
இந்த பேர் முகமது இஷான் ஷேக் அமானி. மன்னாரை சேர்ந்த பிரியதர்ஷினி சொல்ற பெண் வந்து என்னன் மீது குற்றச்சாட்டான வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. அதுக்காக வேண்டி நான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு நீதி கேட்டு என்னன்னு சொன்னால், நான் 6000 ஏக்கர் காணிகளை பிடிச்சி அவதூறுவா பிடிச்சி வச்சிருக்கிறேன்னு சொல்லி அவதூறான பேச்சுகளை வெளிப்படுத்திருக்காங்க. ஆகையால நான் இந்த நாட்டில் கிளீன் ஸ்ரீலங்கா கீழால இந்த நாட்டில் நல்ல ஒரு தீர்ப்பு எனக்கு கிடைக்கும் என்று நம்பி நான் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு வந்திருக்கேன். அவங்கள கூப்பிட்டு விசாரித்து இந்த தகுந்த முடிவெடுத்த சொல்லி வந்திருக்கேன்.
இப்ப அந்த பெண்மணி ஏன் அப்படி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறதுக்கு என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
என்னன்னு சொன்னா, அவங்க வந்து என்னன்னா என் பேரை வந்து சீரழிக்கணும்னு சொல்லி அவங்களுக்கு பின்னால இருக்கிற ஒரு சக்தி கொண்டு அவங்களோட செயல்படுது. அந்த சக்தியோடு சேர்ந்து இவன் வந்து என்னைய ஒருக்கா சீரழிக்கணும்னு சொல்லி அவங்க முடிவெடுத்து இப்படியாப்பட்ட ஒரு அவதூறுகளை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இன்ஷா அல்லாஹ்.
அப்ப உண்மைக்குமே அவங்க சொல்ற குற்றச்சாட்டுகளுக்கும் உங்களுக்கும் எந்த வித சம்பந்தம் இல்லையா?
முற்று முழுதாக எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. 6000 ஏக்கர் காணி சொல்றாங்க. 6000 ஏக்கர் காணி தனியார்பட்ட காணி எதுவும் அங்கே அப்படியாப்பட்ட காணிகள் இல்லை யாருக்கும். 6000 ஏக்கர் இருக்குமா அது அரசாங்கத்துக்கு தான் இருக்கும். அரசாங்கத்துக்கு இருக்குன்னு அரசாங்கத்துக்கு தெரியும் தானே. இது நான் என் அப்பாவோட மௌத்துக்கு பிறகு நான் எந்த காணியை வாங்குறது, பிடிக்கிறது, எடுக்கிறது செய்த தொழில் நான் கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் செஞ்சு வரேன். இதை திடீர்னு இவன் இப்போ வந்து தனக்கு 6000 ஏக்கருக்கு 7000 ஏக்கர் காணி இருக்குன்னு சொல்லிட்டு அவமானமாக என்னை மீடியா, சோசியல் மீடியாவில் இது மட்டுமில்லை, இதே போல் பல தடவைகள் வந்து அவதூறுபடுத்தி என்னை இன்சலுக்கு ஆளாக்கி என் மனநிலையை பாதிக்க வச்சுக்கிட்டு நான் இந்த சிஐடியில் வந்து ஒரு முறைப்பாடு செஞ்சு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். உண்மை எப்பவும் வெல்லும் என்று நான் இத்துடன் முடிக்கிறேன்.